ஹை வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. சிவா வந்து உதய பெருமாள் கிட்ட சைன் வாங்க வரும்போது கரெக்டாக கபிலன் வந்துடுறாரு. அந்த பத்திரத்தை வாங்கிட்டு உதய பெருமாளை செம்மையாக திட்டுறாரு. அப்பா, யார் வந்து எதில் சைன் கேட்டாலும் போட்டுருவீங்களா? அந்த பத்திரத்தில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் சொல்ல, இதை கேட்ட உதய பெருமாள் சொல்கிறாங்க, அவன் சித்தி தாண்டா சைன் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னா அதனால தான் நான் சைன் போட போனேன், இதில் என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட கபிலன் வந்து செம்மையாக கோவப்படுத்திட்டாங்க. அப்பா, அந்த பத்திரத்தில் பாதி சொத்தை நீங்கள் அவனுக்கு எழுதி கொடுக்குறதா அதில் எழுதியிருக்கு. உங்களை ஏமாத்தி இந்த சிவா பையன் இந்த பத்திரத்தில் சைன் வாங்கி எல்லா சொத்தையும் அனுபவிக்கலாம் நினைக்கிறான்ப்பா, இது கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சிவாவோட சட்டையை பிடிச்சி செம்மையாக சண்டை போடுறாரு. யாரோட சொத்தை யாருடா அனுபவிக்கிறது? உனக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? தேவையில்லாம எதுக்கு எங்கள் ஃபேமிலியில வந்து இப்படி பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை போட்டு அடிக்கிற அளவுக்கு போயிடுறாரு. அப்போ அங்க சலசலப்பு சவுண்டு கேட்டுட்டு இந்திராணி அயல் எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. இந்திராணி கபிலன் கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு கபிலன், எதுக்காக சிவாவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கபிலன் சொல்றாங்க, பாருங்கக்கா இந்த பத்திரத்தை படிச்சு பாருங்க, நம்ம அப்பாவோட பாதி சொத்தை இவனுக்கு எழுதி கொடுக்க சொல்லி எழுதியிருக்கான், நம்ம அப்பாவை ஏமாத்தி சைன் வாங்க பார்த்திருக்கான், நல்ல வேலையா நான் வந்து கரெக்டா அந்த பத்திரத்தை எடுத்துட்டேன், இல்லைன்னா பாதி சொத்து அவனுக்கு தான் போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இதை கேட்டுட்டு இந்திராணியால நம்பவே முடியல. ஐலி சொல்றாங்க, இதெல்லாம் கண்டிப்பா சிவா பண்ணிருக்கவே மாட்டான், நான் கேட்கிறேன் சிவா கிட்ட, சிவா என்ன நடந்துச்சு கொஞ்சம் தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சிவா சொல்றாங்க, சித்தி தான் என்கிட்ட அப்பா கிட்ட சைன் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது செல்வராணிக்கு செம கோவம் வருது. யாருடா உனக்கு சித்தி, நான் எப்போ உனக்கு சைன் வாங்க சொல்லி இந்த பத்திரத்தை கொடுத்தேன், தேவையில்லாம என் பேரை நீ இழுக்காத, நான் என்ன உங்க அம்மாக்கு தங்கச்சா, என்னை சும்மா சித்தி சித்தின்னு கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஐலி சொல்றாங்க, கண்டிப்பா சிவா வந்து இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே மாட்டான் அண்ணி, உங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை இருக்குல்ல, சிவா வந்து சொத்துக்கு ஆசைப்படுறவெல்லாம் கிடையவே கிடையாது, அவன் எந்த உண்மையை நிரூபிக்கணும்னு நினைச்சானோ அந்த உண்மையை நிரூபிச்சுட்டு நாங்களே இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவோம், எங்களை பிடிக்காத சில பேர் எங்க மேல வீண் பழி போடுறதுக்காக இந்த மாதிரி டிராமாவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இந்திராணி கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஆமா, ஐலி சிவாவை கண்டாலே இந்த வீட்டுல யாருக்குமே பிடிக்காது, ஒருவேளை ஐலி சிவாவை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஐலி சொல்றாங்க, தயவு செஞ்சு சொல்லிருங்க, நாங்க இந்த வீட்டுல இருக்கிறது யாருக்கும் பிடிக்கலன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், எங்களை வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிருங்க, அதுக்கு பதிலா இப்படியெல்லாம் பழி வாங்கணும்னு எண்ணத்தோட தயவு செஞ்சு யாரும் இருக்காதீங்க, கண்டிப்பா இந்த தப்பை சிவா பண்ணிருக்கவே மாட்டாரு, அக்கா எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, இந்த பத்திரத்தை யாரு ரெடி பண்ணா, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பா கண்டுபிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு உதய பெருமாள் மனசுல நினைக்கிறாங்க, கண்டிப்பா இது கபிலனோட வேலையா தான் இருக்கும், சிவா வந்து கண்டிப்பா இந்த மாதிரிலாம் சொத்துக்கு ஆசைப்படுறவங்களாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என் பையன் இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறப்ப என்னால உண்மையை சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் வந்து உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உதய பெருமாள் பண்றது கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. தன்னோட பையனை இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கூட அவர் உண்மையை சொல்லாம அப்படியே மரம் மாதிரி நின்றுட்டு இருக்காரு.
இந்த சைடு செல்வராணி சொல்றாங்க, இந்திராணி இதுக்கு மேலே இவங்களை வீட்டில் வச்சிருக்க கூடாது, இவங்களை நம்ம வீட்டை விட்டு அனுப்பிடலாம், அதுதான் நம்ம எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இந்திராணி சொல்றாங்க, சித்தி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, கண்டிப்பா ஐலி சிவா இந்த மாதிரி பண்றவங்களாம் கிடையாது, ஐலி தான் டைம் கேட்டிருக்கால, அந்த ரெண்டு நாள்ல அவ கண்டிப்பா உண்மையை கண்டுபிடிப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி வந்து கபிலனை தான் பாக்குறாங்க. கபிலன் இதுக்கு பின்னாடி நீ மட்டும் இருக்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கபிலனை வார்ன் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு ரித்திகா ஒரு பக்கம் அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி நீ சொத்துக்காக தானே ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது அயலிக்கு சமக்கவும் வருது. இந்திராணியை பிடிச்சி திட்டி திட்டி திட்டுறாங்க. இங்க பாரு ரித்திகா, இந்த சொத்து பத்து அதுக்கு ஆசைப்படுறவங்களாம் நாங்க கிடையவே கிடையாது. சரி கபிலன் வந்து இந்த பத்திரத்துல சைன் போட்டதுக்கு அப்புறம் இந்த பத்திரத்தை எடுத்திருக்க வேண்டியதானே, அது எப்படி முன்னாடியே சொல்லி வச்ச மாதிரி எடுக்கிறாரு? இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறப்ப கண்டிப்பா இதுக்கு பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி தெரியல, அதை நான் கண்டுபிடிச்சு நிரூபிச்சுட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி அயலி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிவா வந்து மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி பேசாம நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம், இதுக்கு மேல அசிங்கப்பட்டு இந்த வீட்டுல இருக்கணும்னு அவசியமே கிடையாது, என்னோட அப்பா உதய பெருமாள் தான் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சுல, அது போதும், அவர் தான் என்னோட அப்பான்றதை நிரூபிக்கிறதுக்கு என்னால் இதுக்கப்புறம் முடியாதுன்னு தான் தோணுது, ஏன்னா எல்லாருமே நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அயலி சிவா கிட்ட சொல்றாங்க, என்ன சிவா பழியை தாங்கிட்டு இந்த வீட்டை விட்டு நீ போயிருவியா? அப்படி போயிட்டேன்னா கண்டிப்பா உன் மேலதான் தப்பு இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க, பாரு வந்தான் வீட்டுக்குள்ள சொத்தெல்லாம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சோன்னே இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உன் மேல பழி சுமத்த தான் செய்வாங்க. அதை விட்டுட்டு இந்த பழியை நம்ம மேல யார் சுமத்துனா எதுக்காக இதை பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம புத்திசாலித்தனமா கண்டுபிடிச்சி எல்லார் முகத்திலையும் நம்ம கிழிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டை விட்டு தாராளமா போயிடலாம், நம்ம வீட்டுல இருக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அயலி சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ சிவா அயலி சொல்றதெல்லாம் கேட்டுட்டு, இல்ல அயலி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னை எல்லாருமே ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்திராணி வந்து ஒரு சந்தேகத்தோட இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு கேட்க வராங்க. ஒருவேளை சிவா வந்து இந்த தப்பை பண்ணியிருப்பானா, அப்படி இல்லைன்னா இவன் பின்னாடி யாரோ இருந்து இவனை இந்த மாதிரிலாம் பண்ண வைக்கிறாங்களா அப்படிங்கிறத ஒட்டு கேட்போன்ட்டு அங்கே நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்ப உடஞ்சு போய் அழுதுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இந்திராணி ஒரு முடிவு பண்றாங்க. சரி சிவா வந்து ரொம்பவே கஷ்டத்துல இருக்கான், அவன் இப்படி உடஞ்சி நான் பார்த்ததே கிடையாது, இதுக்கு மேல அவங்க கிட்ட எதையும் கேட்டு நம்ம கஷ்டப்படுத்த வேணாம், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத அயலி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கால, அது வரைக்கும் நம்ம பொறுமையா வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியும் அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த சைடு ரித்திகா செல்வராணி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. செல்வராணி சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு ரித்திகா, இதுக்கு பின்னாடி நாம தான் இருக்கோன்ற விஷயத்த அயலி கண்டுபிடிச்சிருவாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, எனக்கும் அதே தான் அத்தை, இந்திராணி என்னைய கூட சமாளிச்சிடலாம் போல, எங்க அக்காவை சமாளிக்க முடியல, அவ ரொம்பவே புத்திசாலியா இருக்கா, பாத்தீங்களா எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறான்னு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட செல்வராணி சொல்றாங்க, என்ன நீ ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பண்ணா எப்படி, அவளை எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்துறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரித்திகா சொல்றாங்க, எனக்கு அதை பத்தி தான் நான் யோசிச்சு யோசிச்சு நான் தான் அசிங்கப்பட்டு நிக்கிறேன் அத்தை, நான் வந்து அயலி எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் தான் எவ்வளோ பிளான் போடுறேன், ஆனால் அவள் கிளவராக எல்லாத்தையுமே நம்ம பக்கம் திருப்பி விட்டுறா அப்படிங்கிற மாதிரி ரித்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செல்வராணி சொல்றாங்க, ஒருவேளை நாம தான் இதெல்லாம் பண்ணோம் தெரிஞ்சா இந்திராணி சும்மாவே இருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா சொல்றாங்க, நீங்க பயப்படாதீங்க அத்தை, அவ எப்படி இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறா நாங்களும் பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி கிட்ட சொல்றாங்க. இந்த சைடு கபிலன் வந்து அங்க இங்கேயும் உலாத்திக்கிட்டே இருக்காரு. ஐலி ஒருவேளை உண்மையை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்திராணி வராங்க. என்ன கபிலன் ரொம்பவே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கபிலன் சொல்றாங்க, அதெல்லாம் இல்லக்கா, நீங்க எதுக்கு என் மேல சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இல்ல நீ உண்மையை ஒத்துக்கோ, உனக்கு சிவா ஐலி உங்க ரெண்டு பேரை கண்டாலே பிடிக்கவே பிடிக்காது, ஒருவேளை அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும்னு கூட நீ இப்படிலாம் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கபிலன் சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்லக்கா, இந்த மாதிரி சில்லித்தனமான வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம இந்திராணிக்கு கபிலன் மேல சந்தேகம் வருது. கண்டிப்பா இவன் தான் ஏதாவது பண்ணிருக்கணும், ஏன்னா சிவா ஐலி கிட்ட நம்ம ஏற்கனவே நிறைய பணம் கொடுத்துருக்கோம், ஆனா அவங்க அந்த பணத்துக்கு கூட ஆசைப்படாம நாங்க உண்மையை நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீட்டுல இருக்காங்க. அவங்க எப்படி சொத்தை பாதி எழுதி கேட்பாங்க, இதெல்லாம் கண்டிப்பா யாரோ போடுற சதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடை நம்ம ஐலி தீவிரமா இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரம் ரெடி பண்ற ஆபீஸ்க்கு போறாங்க. கண்டிப்பா நம்ம ஐலிக்கு இதெல்லாம் அத்துப்படி, யார் இந்த போலி பத்திரத்தை ரெடி பண்ணா, எதுக்காக ரெடி பண்ணாங்க, யார் யாரெல்லாம் இது கூட இருந்தா அப்படிங்கிறத சூப்பராகவே கண்டுபிடிச்சிருவாங்க. செல்வராணி தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நம்ம ஐலி சும்மாவே இருக்க மாட்டாங்க. ரித்திகா, கபிலன், செல்வராணி இவங்க மூணு பேரும் பிளான் பண்ணி தான் சிவா ஐலி இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றதுக்காக இந்த போலி பத்திரத்தை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அயலி ஆதாரத்தோட நிரூபிச்சிருவாங்க. அதையே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கபிலனுக்கு பெரிய அடி தலையில வந்து விழ போகுது. நம்ம சிவாவோட அப்பா உதய பெருமாள் தான் அப்படிங்கிற விஷயமும் நம்ம கபிலனுக்கு தெரிய வருது. இதெல்லாம் நம்ம உதய பெருமாள் வந்து எப்படி சமாளிக்க போறாரு? நம்ம அயலி சிவா இந்த வீட்டை விட்டு போறதா சொல்லியிருந்தாங்களே, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இந்திராணி வந்து தன்னோட தம்பி சிவா இந்த வீட்டில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவாங்க. அயலி சிவாவை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக செல்வராணி, ரித்திகா, கபிலன் மூணு பேருமே என்னென்னமோ பிளான் பண்ணி பார்த்தாங்க. ஆனா அவங்க இந்த வீட்டிலேயே நிரந்தரமா இருக்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடக்க போகுது. யாரெல்லாம் இந்த எபிசோடுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.